நம்ம கடைக்கு ஒரு பையன் டைனோசர் பொம்மையை கொண்டுட்டு வந்தாங்க. இந்த டைனோசர் வாயிலிருந்து புகை வர மாட்டேங்குதுன்னா என்னன்னு பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னது இந்த டைனோசர் வாயிலிருந்து புகை வருமான்னு கேட்டேன். ஆமாண்ணா இதிலிருந்து புகை வரும், அது போக நைட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா தீயை வந்து வாயிலிருந்து கக்குண்ணா அப்படின்னு சொல்லி சொன்னான். சரி இதை பார்த்துலான்னு சொல்லி பார்த்தேன். வாயிலிருந்து ரெட் கலர் லைட் எரியுது. ஆனால் வந்து அந்த மிஸ்ட் மேக்கர் மாடியூல் தான் அதுலேருந்து புகை வந்து வரல. சரின்னு சொல்லி தண்ணி ஊற்றிருக்கானான்னு பார்த்தேன். தண்ணினா ஊற்றி தான் இருந்தான். சரி இதை கலட்டி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்து கலட்டினேன். ரெண்டு பேட்டரி வந்து போடுற மாதிரி இதில் தந்திருக்காங்கங்க. சரி ஸ்க்ரூ எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு கலட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இதில் வந்து அந்த மிஸ்ட் மேக்கர் மாடியூல் போயிருக்கும், இல்லைன்னா வயர் ஏதாவது வந்து போயிருக்கும். சரின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து கலட்டிட்டேன். அதை தலையை வந்து எடுத்ததுக்கு அடுத்து பாருங்கள், மிஸ்ட் மேக்கர் இருக்கிற இடத்துல வந்து ஒரு சின்னதாக டப்பா மாதிரி இருக்குது. அது போக வயருமே பிஞ்சு போய் தாங்க இருக்குது. அதில் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா அந்த மிஸ்ட் மேக்கர்லேருந்து அது வந்து மிஸ்ட் வந்து வர்றது புகை மாதிரி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரி ஃபஸ்ட்டு இந்த வயரை சால்ட்ரிங் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த வயரை வந்து வச்சுட்டு சால்ட்ரிங் வந்து பண்ணிட்டேன். பண்ணதுக்கடுத்து இதை வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. கொஞ்சம் தண்ணியை வந்து வச்சுட்டு அதில் வச்சு பார்த்தேன், புகை வரல. அதுக்கு மேலேயும் ஒரு சொட்டு தண்ணியை வந்து வச்சுட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ஆனால் சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. அந்த பையன் என்ன செஞ்சிருக்கான்னா புகை வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வாயில் வந்து ஸ்க்ரூ டிரைவரை வச்சு குத்தி இருக்கான் முழுக்க. அந்த மிஸ்ட் மேக்கர் மாடியிலே வந்து பார்த்திங்கன்னா நெளிஞ்சு போயிருக்கு. அது வைப்ரேட் ஆனால் தான் வந்து நம்மளுக்கு புகையே வரும். சரி அது போயிருச்சு. இதில் வந்து இன்னொரு மாடியில் வந்து நம்ம வந்து அதை மட்டும் எடுத்து போட போகிறோம். இதுனா நம்ம கடையிலேயே கிடைக்குங்க மிஸ்ட் மேக்கர் மாடியூல். இதில் பி டைப் தொண்ணூத்தெட்டு ரூபா வரும், சி டைப் நூற்றி முப்பது ரூபா வரும், ஃபோர் ஹெட் மாடியூல் வந்து இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வரும். வேணும்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கோங்க, உடனே போட்டு விட்டுலாம். சரின்னு சொல்லிட்டு அந்த மாடியூலில் வந்து அந்த மிஸ்ட் மேக்கர் மட்டும் அந்த இதை வந்து எடுத்து அந்த பீஸ் ஆஃப் போர்டை மட்டும் மாற்றிட்டேன். இப்போ வந்து வச்சு பார்த்தேன், கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுது. பாருங்கள், டைனோசரில் வந்து அந்த சுவிட்ச் வந்து அமுக்கிறப்ப லைட் எரியுது, மிஸ்ட்டும் வந்து நல்லா வந்து கப கபன்னு வருதுங்க. சரின்னு சொல்லிட்டு இது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃபிட் பண்ணிட போகிறோம். அந்த டேங்க்லேயே சின்னதாக இருக்குல்ல, அதில் வந்து வச்சு இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டேங்க. அதில் தண்ணி ஊற்றுறோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து ஹெட்டை வந்து இந்த மாதிரி கரெக்டாக மாட்டி விட்டு முன்னாடி வந்து லைட்டையும் வச்சு விட்டேன். அதுக்கடுத்து த டைனோசர் தலையில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்து ஊற்றி விட்டாச்சு. இப்போ வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. நல்லாவே ஒர்க் ஆகுது. வாயிலேருந்து பாருங்கள் கப்ப கப்ப கப்பன்னு புகையாக வருது. பார்க்க நல்லா தாங்க இருக்குது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி டாய்னா இப்போ தான் பார்க்குறேன். பாருங்கள், கொஞ்சம் நான் லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ரெட் கலர் லைட்டுக்கு எதுக்கும் வாயிலேருந்து தீ வந்து வர மாதிரி வருது. டைனோசர் வந்து வாயில் வந்து தீயை கக்கிற மாதிரி இருக்குங்க. நல்லா தாங்க இருக்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஏதாவது சர்வீஸ் வந்து இதாயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களே சர்வீஸ் வந்து பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் வந்து பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்.